Hello everyone, welcome back to our channel. காலையில் லைப்ரரி போயிட்டு வரும்போதே இன்றைக்கி பர்கர் வேணும்னு பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ வரும்போதே நாங்கள் பர்கருக்கு தேவையான எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்துட்டோம். பிள்ளைங்க வீட்டில் இருக்கும்போது அவங்களுக்கு பிடிச்சதை என்றைக்காச்சும் ஒரு நாளாக செஞ்சு கொடுக்கலாமேன்னு தான் இன்றைக்கி இந்த பர்கர் செய்ய போகிறேன். யூஸ்வலாக வந்து உருளைக்கிழங்கும் பட்டாணியும் வச்சு ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிருவேன். பட் இந்த டைம் வந்து உருளைக்கிழங்கு, கேரட், பீட்ரூட்டுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலான் இருக்கேன். கேரட் பீட்ரூட்டுக்கு தோலை சீவிட்டு எல்லாத்தையும் வாஷ் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன். இதை வந்து நான் குக்கரில் சேர்த்து கொஞ்சமாக சால்ட் மட்டும் ஆட் பண்ணி ஒரு விசில் வச்சு ஆஃப் பண்ண போகிறேன். இதை ரொம்ப நான் வந்து பாயில் பண்ண போகிறது கிடையாது, ஏன்னா மேஷ் பண்ணி நான் செய்யலை. இந்த தடவை இந்த மாதிரி ட்ரை பண்ணுறேன், எப்படி இருந்துச்சுன்ற ரிசல்ட்டை வந்து ஃபைனலாக சொல்கிறேன். இந்த மாதிரி ஒரு விசில்லே இதை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா இதை செய்ய ஆரம்பிக்கலாம். இதை வந்து நான் கேரட் துருவுறதில் வச்சு தான் துருவ போகிறேன். எப்போதுமே நான் வந்து செய்கிற அந்த மெத்தடில் வந்துட்டு உருளைக்கிழங்கு நல்லா வந்து மசிச்சிருவேன். பட் இந்த தடவை வந்து கேரட் துருவுறதில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ட்ரை பண்ணேன். ஒரு விசில் வச்சதுலேயே இந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்துருச்சு. நம்ம துருவுனாலுமே மசித்த மாதிரி தான் வருது. ஆனால் கேரட் பீட்ரூட் வந்து துருவுறதுக்கு ஓரளவு நல்லா வந்துச்சு. இதை நம்ம வந்து துருவி தான் செய்யணுன்றது கிடையாது, எல்லாத்தையும் மொத்தமாக மசிச்சும் நீங்கள் வந்து ட்ரை பண்ணலாம், டேஸ்ட் நல்லா தான் இருக்கும். கிட்டத்தட்ட இது கட்லெட் செய்கிற மாதிரி தான். கட்லெட்டை செஞ்சு ப்ரெட்டுக்கு நடுவில் வச்சா அதுக்கு பேர் பர்கர், அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு பவுலில் சேர்த்துட்டு இது கூட ஒரு வெங்காயம், அப்புறம் கொத்தமல்லி இலை, இது ரெண்டையும் வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. வேக வைக்கும் போதே லைட்டாக உப்பு சேர்த்துருந்தேன். இப்போயும் தேவையான அளவு உப்பு, மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, கரம் மசாலாவும் லைட்டாக போட்டால் போதும். அதுக்கப்புறம் மிளகுத்தூள் தேவையான அளவு. இது கூடவே கொஞ்சமாக வந்து பெருங்காயத்தூள் வந்து சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை உருண்டை பிடிச்சி பாருங்கள். தண்ணியாக இருந்ததுன்னா கார்ன்ஃப்ளவர் இல்லைன்னா வந்து ப்ரெட் க்ரம்ஸே கூட நம்ம இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை டிப் பண்ணுறதுக்கு கோதுமை மாவும் ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவரும் ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நீங்கள் பவுலில் கூட இந்த மிக்சரை வந்து ரெடி பண்ணிக்கலாம். டிப் பண்ணுற அளவுக்கு தண்ணியை ஆட் பண்ணி நல்லா இதை கரைச்சி வச்சுக்கலாம். அடுத்து ப்ரெட் க்ரம்ஸை ஒரு பிளேட்டில் இந்த மாதிரி கொட்டி வச்சுக்கோங்க. இதெல்லாம் ரெடியாக ஒரு பக்கம் இருக்க வெஜிடபிள்ஸோடு கொஞ்சம் ப்ரெட் க்ரம்ஸையும் சேர்த்து நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு உருண்டை எடுத்து அதை வந்து தட்டில் வச்சு தட்டி அதை வந்து நான் ரெடி பண்ணேன். பட் அந்த ரவுண்டு வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சு, பெரிய உருண்டையாக எடுத்துட்டேன் போல். சரி பரவாயில்லைன்னு ஃபஸ்ட்டு ஒரு இது மட்டும் நான் வந்து ட்ரையல் பார்த்தேன். தோசைக்கல்லில் நல்லா எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து இதை போட்டு இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து ஃப்ரை ஆகிற மாதிரி வச்சேன். ஆல்ரெடி பாயில் ஆனதுன்றதுனால பிரச்சனை இல்லை. அடுத்த ரவுண்டு வந்து கொஞ்சம் சின்னதாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை மட்டும் கொஞ்சம் வந்து திருப்புறதுக்கு எல்லாம் ஈஸியாக வருதா என்னென்னு சும்மா செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா செஞ்சு. இது ஓகேவாக தான் இருந்துச்சு. அடுத்து நம்ம எல்லாத்தையும் ஒன்றா ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி டிப் பண்ண ஆரம்பித்தேன். இது ஆக்சுவலாக பவுலில் ரெடி பண்ணியிருந்தோம்னா ஈஸியாக இருந்திருக்கும் டிப் பண்ணுறதுக்கு. பட் நான் பிளேட்டில் பண்ணனால இந்த மாதிரி ஆயிடுச்சு. சரி நெக்ஸ்ட் டைம் பண்ணிக்கலாம் அது மாதிரின்னு சொல்லிட்டு அப்படியே ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு எத்தனை நம்ம பர்கர் செய்ய போகிறோமோ அத்தனைக்கும் வந்து தேவையானதை மொத்தமாக ரெடி பண்ணி ஒரு 10 மினிட்ஸ் வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம்.
20 மினிட்ஸ் கூட வைக்கலாம். பட் எனக்கு டைம் இல்லாததுனால 10 மினிட்ஸ்லேயே நான் எடுத்துட்டேன். இப்போ இதை தோசைக்கல்லில் நம்ம வந்து மீன் பொரிக்கிற மாதிரியே வந்து பொரித்து எடுத்துக்கலாம். சிம்லேயே வச்சு இந்த மாதிரி வந்து நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து ஆல்ரெடி பாயில் ஆனது தான், பட் கொஞ்சம் கிறிஸ்பியாக மேலே இருக்கணுன்றதுக்காக கொஞ்சம் நேரம் சிம்லேயே வச்சு நம்ம ஃப்ரை பண்ண போகிறோம். இது ரெடி ஆகிற டைமில் உங்களுக்கு வெங்காயம், தக்காளின்னு என்னென்ன பர்கருக்கு தேவையோ அதெல்லாம் ஸ்லைஸ் பண்ணி இந்த மாதிரி வச்சுக்கோங்க. அது கூடவே நான் வந்து லெட்யூஸ் வச்சுருக்கேன். இப்போ இதை இன்னொரு பக்கம் ஃப்ரை பண்ணுறதுக்கு திருப்பி போட்டுட்டு நம்ம உடனே ப்ரெட்டை வந்து ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ப்ரெட்டை எடுத்து ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதை வந்து பட்டர் இல்லைன்னா நெய்யில் வந்து ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். ஆனால் அதில் வந்து உள்ளே உள்ள அந்த பார்ட்டை மட்டும்தான் நம்ம வந்து ரோஸ்ட் பண்ண போகிறோம். அதுக்கு நான் வந்து இன்றைக்கி பட்டர் தான் எடுத்திருக்கேன். இதுவும் ரெடி ஆகிடுச்சு. இது சூடாக இருக்கும் போதே இந்த சீஸை மேலே வச்சிட்டோன்னா நல்லா வந்து அது மெல்ட் ஆகிடும். அதுக்காக தான் அது மேலேயே அப்படியே வச்சுட்டு அது கூடவே வெங்காயம் என்னென்ன தேவையோ அது எல்லாத்தையும் வச்சு இந்த ப்ரெட்டை வந்து ரோஸ்ட் ஆகிடுச்சுன்னா ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. இப்போ அந்த ப்ரெட்டில் மயனேஸ், சில்லி சாஸ், டொமேட்டோ சாஸ்னு எது வேணுமோ அதை வந்து இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு அதுக்கு இடையில இதை வச்சு நம்ம அழகாக சர்வ் பண்ணிடலாம். நம்ம என்ன தான் இதில் ஹெல்த்தியான வெஜிடபிள்ஸ் வச்சு கடையில் வாங்காமல் வீட்டில் செஞ்சுருந்தாலும் இது வந்து அன்ஹெல்தி தான். ஒன்ஸ் இன் அ வைல் அப்படின்றப்ப ஓகே, ரெகுலராக இதை வந்து செய்ய வேண்டாம். கடையில் வாங்குற அளவுக்கு இல்லைனாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் செஞ்சதுக்கப்புறம் கிச்சன் இந்த மாதிரி தான் இருக்கும். அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எல்லோரும் சாப்பிட்டுட்டு தூங்க போயிட்டாங்க. நான் இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது எனக்கு பேச்சு துணைக்கு ஒரு ஜீவன் வந்து பேசிக்கிட்டு இருந்துச்சு. அவன் கூட பேசிக்கிட்டே எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். இந்த பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் நடந்துட்டுருக்கனால ட்ரெஸ் எல்லாம் வெளியில் காய போட முடியல. ஸோ நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிச்சன்லேயே காய போட்டுருவேன். இந்த வேலையெல்லாம் முடிக்கவே எனக்கு நைட்டு 11 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. என் கூடவே சேர்ந்து இந்த செல்லக்குட்டி நிலனும் வந்து வேர்த்து விறுவிறுத்து போயிருந்துச்சு. கடைசியில் நாங்கள் ரெண்டு பேரும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு தூங்க போயிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.